வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் அகில இந்திய கட்டுமான அமைப்பு சாரா அனைத்து தொழிற்சங்கங்களின் கலந்தாலோசனை கூட்டம் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள நிருபர் மன்றத்தில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ. கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், 3 ஆண்டு காலம் ஆட்சி நடக்கிறது. முதலமைச்சர் என்னை அழைத்து தொழிலாளர்களுக்கான நலத்திட்டங்கள் என்ன என்ன சென்று சேராமல் இருக்கிறதோ அவற்றை செய்ய கூறியதாகவும், அப்போது 1.3 லட்சம் தொழிலாளர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்க வேண்டிய நிலுவை இருந்ததாகவும், 2 மாதத்திற்கு உள்ளாக தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய கல்வி உதவித்தொகை உட்பட பல திட்டங்கள் 50,000 பேருக்கு முதலமைச்சரால் வழங்கப்பட்டது. மீதமுள்ள 53,000 பேருக்கு ஒரே நாளில் வங்கி கணக்கில் சேர்த்தது இந்த அரசு. தொடர்ந்து நலத்திட்டங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். தொழிலாளர்கள் உயிரிழந்தால் ஒரே நாளில் அவர்களுக்கு இழப்பீடு தொகையை வாங்கி தருகிறோம். ஒரு தொழிலாளி உயிரிழந்தால் அவர்கள் குடும்பமே பல இன்னல்களுக்கு ஆளாகிறது. அதனால் அவர்களுக்கு 1-2 நாட்களில் கோர்ட் கேஸ் ஏதாவது இருந்தால் மாத கணக்கில் ஆகலாம். அதிகபட்சம் 2 நாட்களில் வாங்கி கொடுத்துள்ளோம். எங்கு கோரிக்கை வந்தாலும் நானே போனை எடுத்து பேசுகிறேன். அதனை சரி செய்ய கூறுகிறேன். தொழிலாளர்களுக்கு முறையாக கிடைக்கக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வாருங்கள், நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், இந்த ஆட்சி பொறுப்பேற்றது முதல் தொழிலாளர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் 20 அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியங்களில் 19/8/2024 வரை 44,74,682 பேர் உறுப்பினர்களாக பதிவு செய்துள்ளார்கள். 27 திட்டங்களை புதிதாக முதலமைச்சர் அதிகப்படுத்தி உள்ளதாகவும், 23,70,288 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் 17,29,750 பேர் புதிதாக பதிவு செய்துள்ளனர் என்றும் அவர் கூறினார். தொழிற்சங்கங்களின் கோரிக்கையை கருத்திற்கொண்டு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று தொழிலாளர்களுக்கு பணம் உதவியை உயர்த்தி கொடுக்க முயற்சி செய்வேன் என்றும் அவர் பேசினார். 10,000 தொழிலாளர்களுக்கு இலவச வீடு கட்ட முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஆனால் அந்த 10,000 வீடுகளை வாங்கி கட்டுவதற்கு ஆள் இல்லை என்றும் உங்கள் கோரிக்கையை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்வேன் என்றும் அவர் கூறினார்.